வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் பஜ்ரங்கபலி என்ற பெயர் எப்படி உருவானது, அனுமனின் பக்தி எந்த அளவுக்கு உயர்ந்தது, அவரது அன்பு அர்ப்பணிப்பு எவ்வளவு பரிசுத்தமானது என்பதை ஒரு அற்புதமான கதையாக காணப்போகிறோம். இந்த கதை முடிந்த பிறகு உங்களுக்கு இந்த கதையில் மிகவும் பிடித்த பகுதி எது என்பதை கமெண்டில் சொல்ல மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவை ஒரு ஜெய் ஹனுமான் என்று பதிவு செய்து காட்டுங்கள். பக்தியின் அழிவில்லா அடையாளம் அனுமன். ஒரு நாள் அனுமன் அயோத்தியில் இருந்தபோது சீதையை சந்திக்க வந்தார். அப்போது அவர் கவனித்த ஒரு விஷயம் அவருக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. சீதையின் நெற்றியில் சிவந்த குங்குமப்பூ பரவியிருந்தது. அனுமன் அதை நெருக்கமாக பார்த்தார். அது எப்படி ஒரு ஒளியுடன் இருந்தது தெரியுமா? சூரியன் மழையின் பின் மின்னும் நேரத்தில் இருக்கும் ஒளி போல் அது கவர்ச்சியாக இருந்தது. ஆனால் அதன் காரணம் என்ன? அனுமன் இதை எப்போதும் கவனிக்கவில்லை. அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. தாயே, இது ஏன் உங்கள் நெற்றியில் இந்த சிவந்த பொடி எதற்காக? அப்போது சீதா சிறிது சிரித்தார். அவருக்கு அனுமனின் குழந்தை மனம் தெரியும். அவர் அன்பாக கூறினார், அனுமனே, இது ராமருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கிறது. அனுமனின் பக்தியில் ஒரு புதிய உணர்வு. இந்த சொற்கள் அனுமனின் மனதை கொணர்ந்து அடித்தது. ஒரு கணத்திற்கு அவர் எதையும் பேசாமல் இருந்தார். பின் அவர் நினைத்தார், தாயே, இந்த சிறிய அளவு குங்குமம் மட்டும் இருந்தாலே ராமருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கிறதா? அப்படியென்றால் நான் என் முழு உடலையும் குங்குமத்தால் நிரப்பினால் எவ்வளவு சக்தி கிடைக்கும்? இது அனுமனின் அழிவில்லா பக்தி. அவருக்கு அந்த நொடியில் வேறு எதுவும் நினைவில் இல்லை. அனுமன் எடுத்த அதிரடி முடிவு. அவர் உடனே ஓடினார். நேராக ஒரு பெரிய குங்கும கட்டியை வாங்கினார். அதை தன் முழு உடலிலும் பூசிக்கொண்டார். அவருடைய முகம், தோள்கள், கைகள், உடல் அனைத்தும் சிவந்த குங்குமத்தால் பளிச்சென்று மின்னின. இப்போது அனுமன் முழுக்க முழுக்க ஆரஞ்சு நிறமாக மாறிவிட்டார். அவரை பார்த்து எல்லோரும் திகைத்து நின்றனர். ஐயோ, அனுமன் ஏன் இப்படி செய்தார்? அவர்கள் அவரிடம் கேட்க அனுமன் மகிழ்ச்சியுடன் கூறினார், இனி ராமருக்கு எவ்வளவு ஆயுள் கிடைக்கும் தெரியுமா? அனைவரும் அவரின் பக்தியின் ஆழத்தை கேட்டு வியப்பில் உறைந்தனர். பஜ்ரங்கபலி என்ற பெயரின் தோற்றம். இந்த நிகழ்வுக்குப் பிறகு அனுமனின் பக்தி, அர்ப்பணிப்பு, வீரத்தை ஒளிர வைக்கும் ஒரு புதிய பெயர் பிறந்தது. அவரை பஜ்ரங்கபலி என்று அழைக்கத் தொடங்கினார்கள். பஜ்ரன் வஜ்ரம் போன்ற உறுதியானது. அங்க உடல், பலி வீரன், அதாவது வஜ்ரம் போல சக்தி கொண்ட வீரர். இதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அனுமன் என்றாலே பக்தியின் வெளிப்பாடு. இந்த கதையில் நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? உண்மையான பக்தி என்பது சந்தேகமின்றி இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து நடப்பது. பக்திக்கு எல்லை இல்லை. அது குழந்தை மனதோடு செய்யப்படும் தூய்மை மிகுந்த அர்ப்பணிப்பு. சிறிய செயல்களும் பெரும் தாக்கங்களை ஏற்படுத்தும். அனுமனின் பக்தி தெரிந்தவர்களுக்கு மட்டுமல்ல, அனுபவித்தவர்களுக்கும் வியப்பு. இந்த கதையில் உங்களுக்கு மிகவும் பிடித்த பகுதி எது? கீழே கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த தகவல்கள் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைத்தால் தயவு செய்து like and subscribe and share செய்யுங்கள். நீங்கள் இன்னும் அதிகமான மறைக்கப்பட்ட ராமாயண கதைகளை விரும்புகிறீர்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீராம்.